Disrespect my name and watch, it's bound to end up fisticuffs. You may think it's fun and games, but Simon says your time is up. Who got the cannon locked? Infrared in the dark, bang bang, when you take aim on the dot, call like a Kalashnikov. Running with King Kong, bullets rain down like it's thunder. Ready or not, she got the Glock, she'll put you under.
உண்மையில் நந்தகோபன் விளையாட்டுக் கழகம் 3 வருடங்களாக மிக சிறப்பாக விளையாட்டுத்துறைக்கு மாத்திரமல்லாது சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலும் முன்னின்று செயற்பட்டு வருகின்றது. பாடசாலை மட்டங்களில் விளையாட்டினை வலுவாக்குவதற்கும் சிறார்கள் மத்தியில் விளையாட்டு உணர்வுகளை ஏற்படுத்துகின்ற செயற்பாடையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். அதேபோன்று வருடா வருடம் நந்தகோபன் அண்ணன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான மின்னொளியில் கரைப்பந்தாட்ட போட்டிகளை நடத்துவது வழக்கம். அந்த அடிப்படையில் இன்று இடம்பெற்ற 3ஆம் ஆண்டு பூர்த்தி விளையாட்டு விழாவில் விளையாட்டு நிகழ்வில் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்ட 2 அணிகளும் மிக சிறப்பாக விளையாடினீர்கள். நான் நினைக்கிறேன் விளையாட்டு வீரர்களை விட பார்வையாளர்கள் கடும் ரசிகர்கள் கடும் உஷாராக இருந்தார்கள். இருந்தாலும் ஒரு போட்டியில் ஒரு அணிதான் வெற்றியினை பெற முடியும், மற்ற அணி வெற்றியினை தவறவிட வேண்டிய சூழல் ஏற்படும். இருந்தாலும் விளையாட்டு ஒரு மனிதனை பூரணத்துவப்படுத்துகின்றது. குறிப்பாக வெற்றியினையும் வெற்றியினை தவற விடுவதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையை ஏற்படுத்துகின்றது. அந்த அடிப்படையில் எல்லோரும் மிக திடகாத்திரமானவர்களாக இருக்கின்றார்கள். இரண்டு விளையாட்டுக் கழக வீரர்களை பார்த்தால் மிக மிக திடகாத்திரமானவர்கள். இதுதான் சமூகத்திற்கு தேவையான விடயம். என்றால் ஒரு விளையாட்டுத் துறையில் நாட்டம் செல்கின்ற போது, விளையாட்டு துறையில் இளைஞர்கள் தொடர்ந்து ஈடுபடுகின்ற போது சமூகத்தில் பிறழ்வான நடவடிக்கைகள் ஏற்படாது, நல்லொழுக்க சமூகம் உருவாகும். ஆனால் இன்று எல்லோரும் புத்தக பைக்குள் சுருண்டு கிடப்பதன் காரணமாக எதனையும் செய்ய முடியாத, சாதிக்க முடியாத சூழல் இருக்கின்றது.
எவ்வளவுதான் அதிகாரிகளாக இருந்தாலும் 40 வயசுக்கு பிறகு குனிந்து நிமிர்ந்து வேலை செய்ய முடியாத சூழல் ஏற்படுகின்றது. அதற்கு காரணம் விளையாட்டில் ஆர்வம் காட்ட பெற்றோர்கள் விடுவதும் இல்லை, வெளி விளையாட்டுகளில் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்று இளைஞர்களும் இல்லை. எல்லோரும் தொலைபேசியிலும் அதே போன்று ஏனைய இருந்து விளையாடுகின்ற அல்லது வீடியோ கேமிலும் பொழுதை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பதில் எமது கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் மிக தெளிவாக இருக்கின்றார். மாவட்டத்தில் சகல வசதிகளும் கொண்ட ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதில் மிக உறுதியாக இருக்கிறார். அதே போன்று இந்த நந்தகோபன் விளையாட்டு மைதானத்தில் இன்டோர் ஸ்டேடியம் ஒன்று அமைப்பதற்கான முன்மொழிவுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக மிக விரைவில் அதனை நிறைவேற்றி கொடுக்கின்ற போது மிக சிறந்த ஒரு விளையாட்டுத்துறையை இங்கே வலுவாக்க முடியும். அந்த அடிப்படையில் நல்ல வீரர்களை உருவாக்குவதற்கு தொடர்ந்தும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் அதேபோன்று எமது தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களும் என்றும் துணை நிற்பார். குறிப்பாக எங்களது கௌரவ தலைவர் அவர்களது அமைச்சினூடாக வீதிகள் அமைக்கின்ற அதே வேளையில் முடியுமானவரை கூடைப்பந்தாட்டம் விளையாடக்கூடிய மைதானங்களையும் இன்டோர் விளையாட்டுகள் விளையாடக்கூடிய திடல்களையும் உருவாக்கி வருகின்றோம். தகுதியான ஒரு விளையாட்டு மைதானம், தேசிய ரீதியிலான ஒரு மைதானமும் மாவட்டத்தில் அமைப்பதற்கான முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்படுகின்றது. நிச்சயமாக அது மிக விரைவில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல விளையாட்டு வீரர்கள், இலைமறை காய்களாக இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் தேசிய ரீதியிலும் சர்வதேசத்திலும் பிரகாசிக்க முடியும். இந்த விளையாட்டுகளை முன்னெடுப்பதற்கு தொடர்ந்தும் துணை நிற்போம் என்று கூறிக்கொண்டு இந்த விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களை வாழ்த்துவதுடன் வெற்றியினை தவறவிட்டவர்கள் அடுத்த தடவை வெற்றியினை பெற வேண்டும் என்றும் வாழ்த்துக்களை தெரிவித்து எனது சார்பாகவும் கௌரவ கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு நன்றி, வணக்கம்.